காஞ்சி திருப்பாவை குழுவிலிருந்து திருப்பாவை சேவை செய்ய வந்துள்ளோம். நீலாதுங்கஸ்தனகிரிதட்டி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் சுதிசரசிரஸ் சித்தமத்யாபயந்தி சோதிஷ்டாயாம் சஜினிகலிதம் யா பலாக்ருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூயய வாஸ்து பூயஹ. தமிழ் தனியன். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாரைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்ன விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய் செம்போர் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய்.
அருமை பெரியோர்களுக்கும் ஆன்மீக சிந்தனை கொண்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் காலை பொழுதினிலே வைகறை விடியலாக நல்ல கருத்துக்களை வழங்கி வருகின்ற Dharsan TV சார்பாக மனமார்ந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை பெரியோர்களே, இதுவரை 16 பாசுரங்களில் எம்பிராட்டி அவர்கள் பல்வேறு கருத்துக்களை நல்கி சென்ற பாசுரத்தில் ஆயர்குல பெண்களெல்லாம் எழுந்து வந்து விட்டார்கள். இங்கே அனைவரும் திரண்டு வருகின்ற பொழுது அந்த நந்தகோபனுடைய வாயிலை அடைந்து அந்த நந்தகோபனுடைய பெருமைகளை பலவாறு எடுத்து கூறி அவரை அவருடைய வாயற்கதவில் காத்து கொண்டிருக்கின்ற காவலாளிகளிடம் பல்வேறு நந்தகோபனுடைய பெருமைகளும் அந்த நந்தகோபனுடைய மாளிகையினுடைய பெருமைகளிலும் கதவுகள் மணிக்கதவும் பொருத்தப்பட்ட மாணிக்க கற்களால் பொதிக்கப்பட்ட அந்த கதவினுடைய சிறப்பையும் அவற்றினுடைய நிலைத்த புகழையும் பலவாறு பாடி அந்த வாயிற்கதவு திறக்கப்பட்டு உள்ளே சென்ற ஆயர்குல பெண்கள் நந்தகோபரையும் அவரோடு துயின்றிருக்கின்ற யசோத பிராட்டியையும் எழுப்புகின்ற வகையிலே இன்றைய 17வது நாள் பாசுரம் அமையப்பெற்றிருக்கின்றது. அந்த வகையிலே இன்று அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டிய யசோதாய் அறிவுராய் அம்பரம் ஊருத்தி ஓங்கி உலகளந்த உம்பற்கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய். இன்றைய பாசுரத்திலே ஆயர்குலத்திலே இருக்கின்ற அத்துணை பெண்களும் நோன்பு நோக்க அனைவரும் தயாராகி எழுந்து வந்துவிட்டோம். அந்த நோன்பு நோக்க செல்கின்ற பொழுது உங்களை பார்த்து உங்களிடம் ஆசியை பெற்றுக்கொண்டு ஸ்ரீமன் நாராயணன் குழந்தை வடிவமாக திகழ்கின்ற கண்ணனிடம் சென்று அவரிடம் பறையை பெற்றுக்கொண்டு நாங்கள் செல்ல வேண்டும். அந்த வகையிலே உள்ளே இருக்கின்ற பெண்கள் முதலிலே நந்தகோபனுடைய பெருமைகளை பலவாறு வரிசை கிரமமாக அழகாக வர்ணனை செய்து முதலில் நந்தகோபனுடைய பெருமைகளை, அவர் எந்த அளவிற்கு ஒரு வீரம் நிறைந்தவராக, செல்வம் நிறைந்தவராக, பிறருக்கு உதவி செய்கின்ற வகையில் அறத்தை தழைத்தோங்கி செய்வதில் அவருடைய பங்கு என்ன என்பதை பற்றியெல்லாம் சிறப்பாக இங்கே அடுக்கி கூறியிருக்கின்றார் எம்பிராட்டி அவர்கள். அந்த வகையிலே அம்பரமே தண்ணீரே, அம்பரம் என்று வருகின்ற பொழுது அறம் செய்வது, அறம் என்ன அறம் செய்வது? பசி என்று வருகின்றவர்களுக்கு உணவு, அவர் உயிர் வாழ தேவையான தண்ணீர், அதற்கடுத்து அவருடைய மானத்தை காக்கின்ற துணிமணிகள். அப்போ உடமையையும் அவருடைய உயிரையும் காக்கின்ற வகையில் யாரெல்லாம் தேவை என்று வருகின்றார்களோ அந்த தேவையை உணர்ந்து அவர்களுக்கு என்னென்ன தேவையோ அவற்றை குறைவில்லாமல் செய்து வருகின்ற கோமானே யார்? நந்தகோபர். அந்த வகையிலே கொடையிலே சிறந்து அனைவருக்கும் தேவையானவற்றை வழங்கி தன்னுடைய புகழை ஓங்கி நிற்க செய்த கோமான், கோகுலத்தை ஆள்கின்ற எம்பெருமானுடைய தந்தையாக விளங்கக்கூடிய நந்தகோபனே என்று கூறுகின்றார்கள். அதற்கடுத்து எம்பெருமான் நந்தகோபாலா அதற்கு அது மட்டுமல்ல, மேலும் அவருடைய வீரத்தை உணர்த்துவதற்காக கொம்பர்க்கெல்லாம் கொழுந்தே என்று அதற்கடுத்த வழியில் வருகின்ற பொழுது அந்த அறம் காத்து நிற்கின்ற அந்த நந்தகோபனுடைய துணையாக இருக்கின்ற, அவருக்கு உரத்துணையாக இருக்கின்ற கொம்பர்க்கெல்லாம் கொழுந்தே. கொம்பர் என்று வருகின்ற பொழுது கோன் அரசாட்சி செய்கின்ற அரசன், அந்த அரசனுடைய வழியிலே அவரை பின்பற்றி அந்த கோமானுடைய புகழை மேலும் தழைக்கச் செய்து அவரோடு பங்கு பெற்று பல நல்ல செயல்களில் ஈடுபட்டு தன்னுடைய பெருமையை யாரெல்லாம் நிலைத்து நிற்கின்றார்களோ அந்த அவர்களுடைய புகழ் வானுயர்ந்து நிற்கும். அந்த வகையில் கோமானுடைய கொம்பர்க்கெல்லாம் கொழுந்தே அப்படி என்று வருகின்ற பொழுது கொம்பர் என்பது கோன், கோன் என்பது ஆயர்களை குறிக்கின்றது. அந்த ஆயர்களுடைய குல கொழுந்தாக திகழக்கூடிய யசோதா பிராட்டியே அந்த நந்தகோபனுடைய துணையாகவும் ஆயர்களுக்கு குல விளக்காகவும் திகழ்கின்ற யசோதா பிராட்டியே, நீ மிகப்பெரிய பாக்கியம் செய்திருக்கின்றாய். அதனால்தான் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் குழந்தை வடிவமாக வந்து உன்னுடைய மடியிலே துவழ்ந்து விளையாடி மிகப்பெரிய பாக்கியத்தை உனக்கு தந்திருக்கின்றார். அந்த வகையில் நீ மிகப்பெரிய ஒரு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஆகையினால் உன்னுடைய பெருமை விண்ணோர்கள் போற்றுகின்ற அளவில் உன்னுடைய புகழ் வானுயர்ந்து நிற்கின்றது என்று அந்த எம்பெராட்டியை புகழ்ந்து பாடியும், இங்கே இன்னொரு கருத்து, அந்த தொண்டரடி பொடியாழ்வானுடைய கருத்து இங்கே குறிப்பிடுகின்றார்கள். அச்சுதா அமரரியரே ஆயத்தம் கொழுந்தே.
இதில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு தாவரம் நல்லா இருக்குன்னா அதனுடைய வேர் நல்லா இருக்கணும். அப்போ தாவரம் செழித்தோங்கி இருக்கின்ற பொழுது அந்த வேர் நன்றாக இருக்க வேண்டும். அந்த வேரிலே ஏதேனும் தீங்கோ அல்லது அவற்றிலே பூச்சியோ ஏதோ ஏற்பட்டதுன்னு சொன்னால் தாவரம் வாடி நிற்கும். அப்போது அந்த தாவரத்திற்கு ஊற்றாக இருப்பது, ஆதாரமாக இருப்பது அவற்றுடைய வேர். அந்த வேராக திகழ்கின்றவன் கண்ணன். கண்ணன் நல்ல முறையில் இருந்தால், மகிழ்ச்சியாக இருந்தால் ஆயர் குலத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் நலமாக இருப்பார்கள், மகிழ்ச்சியாக இருப்பார்கள். கண்ணன் வாடி இருந்தால் ஆயர் குலமே வாடி இருக்கும் என்பதை உணர்த்துவதாக தொண்டர் பெரிய பொடியாழ்வார் இங்கே அருமையான ஒரு கருத்தை வலியுறுத்தியிருக்கின்றார். அதே வரிசை கிரமமாக ஆண்டார் எம்பிராட்டி குலக்கொழுந்தே என்று யசோதா பிராட்டியை உள்ளடக்கி, அந்த கண்ணன் மகிழ்ச்சியாக இருக்கின்ற பொழுது யசோதா பிராட்டி மகிழ்ச்சியாக இருப்பார். யசோதா பிராட்டி மகிழ்ச்சியாக இருந்தால் ஆயர்குலமே மகிழ்ச்சியாக இருக்கும் என்று அந்த ஆயர்குலத்தையும் யசோதா பிராட்டியையும் ஒன்றிணைத்து கண்ணபிரான் எப்படியோ அந்த அளவிற்கு புகழ் பெற்றவள் யசோதா பிராட்டி. அந்த யசோதா பிராட்டி மகிழ்ச்சியாக இருந்தால் ஆயர் குலத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்பதை இங்கே வலியுறுத்தியும், அதற்கடுத்து அம்பர் மூடெத்தோங்கி உலகளந்த, உன்னிடம் வளர்கின்ற குழந்தை சாதாரணமானவன் அல்ல. அந்த சிறு குழந்தை ஓங்கி உலகளந்து, எப்படி உம்பர்கோமான் என்று அந்த நந்தகோபரை வர்ணித்தார்களோ அதே வரிசையில் அவர் எப்படி அறம் செய்து தன்னுடைய தோல் வலிமையால் எதிரிக்கு அஞ்சாமல் மிகப்பெரிய பலம் கொண்ட அந்த கோமானாக திகழ்கின்ற அந்த நந்தகோபர் எந்த அளவிற்கு வானுயர புகழ் பெற்றாரோ, விண்ணுலகம் வரை அவருடைய புகழ் நிலைத்து நிற்கின்றதோ, அதே புகழ் அவருடைய பிள்ளையாக திகழ்கின்ற கண்ணபிரானுக்கும் உண்டு, ஸ்ரீமன் நாராயணனுக்கும் உண்டு. ஏனென்று சொன்னால் இந்த உலகை மூன்றடியாக அளந்து ஈரடியாக அளந்து அந்த தேவர்களை காத்தவர், செருக்கை அடக்கியவர். அப்பேற்பட்ட கோமான் எந்த அளவிற்கு நந்தகோபனுடைய புகழ் இருக்கின்றதோ அவற்றை தாண்டி ஒரு புகழை நிலைநிறுத்துகின்ற ஒரு புதல்வன் உன்னிடம் இருக்கின்றான். இங்கே எப்படி சொல்கிறாங்கன்னு சொன்னால், மகன் தனக்காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள் எனும் சொல், வள்ளுவனுடைய கூற்று. அவனுடைய பிள்ளை மிகப்பெரிய சான்றோனாக பிறரால் போற்றப்படுகின்ற பொழுது அந்த தந்தைக்கு ஏற்படுகின்ற ஒரு மகிழ்ச்சி அளவிட முடியாது, அளவற்ற மகிழ்ச்சி. அந்த தந்தைக்கு எப்போது மகிழ்ச்சி ஏற்படும் என்று சொன்னால், தன் பிள்ளையை சான்றோன் என கேட்ட தாய், தாயும் தந்தையும் அப்பொழுதுதான் மகிழ்ச்சி பெறுவார்கள். பிறரால் சான்றோனாக போற்றப்படுகின்ற பொழுது அந்த தாய் தந்தைக்கு ஏற்படுகின்ற மகிழ்ச்சி அளவிட முடியாது. அதற்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. அந்த வகையில் உலகளந்த உம்பர் கோமானாக திகழக்கூடிய உலகை அளந்து வானுயர விண்ணோர்கள் விண்ணர் தேவர்களெல்லாம் போற்றக்கூடிய பிள்ளையாக இங்கே இருக்கின்றான். அந்த பிள்ளையாகிய கண்ணபிரான் உறங்காது எழுந்திராய். நாங்கள் எல்லாம் வந்துட்டோம், நாங்கள் வந்தது தெரியாமல் நீங்கள் தூங்கிட்டுறீங்க, நீங்கள் தூங்கக்கூடாது, எங்களுக்கு நீங்கள் பறை தர வேண்டும், உங்களுடைய ஆசி எங்களுக்கு வேண்டும், உன்னை துதித்து தான் நாங்கள் இப்போ நீராட சென்று கொண்டிருக்கின்றோம், நீங்கள் எழுந்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, செம்பொற்கழலடி செல்வா என்று அதற்கடுத்து வருகின்ற செம்பொன் கழலடி செல்வா, செம்மையான தங்கத்தால் செய்யப்பட்ட கழலை அணிந்த, காலிலெல்லாம் அப்போ காப்பு போட்டிருப்பாங்க குழந்தைங்களுக்கு, காப்பு வந்து கையிலையும் கால்லையும் குழந்தைங்களுக்கு காப்பு போட்டிருப்பாங்க. அந்த செம்பொன்னால் செய்யப்பட்ட காப்பை கழலாக கொண்ட யாரு? பலராமா. பலராமன் யாரோடு இருக்கின்றாய்? நீயும் உம்பின் நீயும் உறங்கேலோர், நீயும் உன்னுடைய தம்பியும் சேர்ந்து ஒன்றா தூங்கிட்டுறீங்க. தூங்குறது முறையில் பொழுது வெடிஞ்சிடுச்சு. பொழுது வெடிந்ததற்கான பல்வேறு கிரமங்கள் எல்லாம் நமக்கு உணர்த்தி இருக்கின்றன. அனைவரும் நாங்கள் வந்துவிட்டோம், நீயும் உன்னுடைய உம்பியும் தூங்கி கொண்டிருக்கின்றீர்கள். உன்னுடைய உம்பியை எழுப்பி, அப்படின்னா உன்னுடைய தம்பியை எழுப்பி எங்களுக்கு அருள் தர வேண்டும். எனவே உன் தம்பியோடு எழுந்து எங்களுக்கு காட்சி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கின்றது என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.